Good morning.
வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க. என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, அந்த போட்டோ ஆல்பம் கேட்டேனே.
ஓ, I'm sorry, மறந்துட்டேன். கொஞ்சம் இருங்க, கொண்டு வரேன்.
ஓகே. உங்க பேரு?
Kannan. Your name sir?
Sarath.
Coffee சாப்பிடுறீங்களா?
No thanks.
I, Lakshmi photo நல்லா இருக்கு.
Very strong hand sir. உங்களுக்கு உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேனே.
அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ நான் மாடியில நின்னுகிட்டு பசிக்குதுன்னு கத்துனேனே, அப்ப பாத்தீங்க?
இல்லையே, வேற எங்கேயோ பார்த்திருக்கேன்.
பாத்திருப்பீங்க பாத்திருப்பீங்க. அன்னைக்கு இதோ உங்களுக்கு தெரியுமே.
இந்தாங்க இன்ஸ்பெக்டர்.
லக்ஷ்மி, இன்ஸ்பெக்டர் மீச நல்லா இல்ல?
தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருங்க.
சார் யாருன்னு சொல்லவே இல்லையே.
அவரு வந்து எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு.
நேத்து உங்க கூட போலீஸ் ஸ்டேஷன் வந்தது இவர் தானே? இந்த போட்டோ எங்க எடுத்தீங்க?
அடையார்ல கூகுள் ஸ்டுடியோஸ்.
குருவாயூரப்பா, இன்னைக்கு நல்லபடியா வியாபாரம் நடக்கணும். கல்லாப்பட்டியெல்லாம் ரொம்ப வழியணும். அதுக்கு நீதான்ப்பா வழிகாட்டணும். என்ன கதவு தன்னால அடைச்சிக்கிச்சு? வாங்க இன்ஸ்பெக்டர் சார். என்ன கதவையெல்லாம் மூடிவிட்டு உள்ள வந்து பந்தோபஸ்தா நிக்கிறீங்க? வெளியில ஏதாவது கலாட்டாவா?
ஏய், கலாட்டா வெளியே இல்ல, இங்கதான். ஓகே.
சார் ரொம்ப கோவமா வந்திருக்கிறீங்க. ஒரு போட்டா குடிக்கிறீங்களா? பேண்டா குடிக்கிறீங்களா?
ஏய்,
என்ன சார் விஷயா?
இந்த போட்டோ நீ தானே எடுத்த?
இல்ல சார்.
ஏய், சமீபத்துல இதை யாருக்காவது பிரிண்ட் போட்டு கொடுத்தியா, இல்ல வேற ஏதாவது சேர்த்து ஒட்டுனியா?
ஆமா சார். இதெல்லாம் எனக்கு வராது சார். ஒரு போட்டோவோட இன்னொரு போட்டோ இணைக்கிறதெல்லாம் எக்ஸ்பர்ட் கிடையாது சார்.
ஏய், அதிகமா பேசாத. சொல்லு, யாருக்கு பிரிண்ட் போட்டு கொடுத்த?
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன். இந்த மாதிரிதான் ஒரு நாள் கடையை திறந்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தேன். சண்டான ஒருத்தன் வந்தானே. வாங்க சார் வாங்க, உட்காருங்க. என்ன பாஸ்போர்ட்டா, கேபினட்டா, வீடியோ கவரேஜா, எது வேணாலும் we are ready. Sir கொஞ்சம் திரும்புங்க. ஆகா ஆகா, இந்த ஆங்கிள் பார்த்தா அசம்புல அப்படியே கமலஹாசன் கணக்கா இருக்கீங்க. இப்படியே ஒரு சில்ல தட்டிடுவோமா?
அதெல்லாம் எனக்கு வேண்டாயா. இந்த போட்டோவை நீ தானே எடுத்த?
ஆமா சார்.
இது என் ஃப்ரெண்டோட போட்டோ. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு நான் பிரசன்ட் பண்ணணும். அதனால இவங்க ரெண்டு பேர் போட்டோவையும் ஒன்னா சேர்த்து புருஷன் பொண்டாட்டி மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாச்சே சார். சார் இன்னும் இதே மாதிரி கஷ்டமாச்சே சார். கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, போயிட்டு 1 hour கழிச்சு வாங்க. நான் பிரிண்ட் போட்டு ரெடியா வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
நான் பக்கத்து கடையில போட்டுக்கிறேன்.
சார் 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 போட்டோ ரூபாயெல்லாம் கொடுங்க சார். ஃபியூ மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன், கொடுங்க சார். ஐயோ அப்பாடா, என்ன கஷ்டம் என்ன கஷ்டம். இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு சார். அப்பவே அவனை சந்தேகப்பட்டு கேட்டேன், எதுக்கு நீ கவலைப்படாதேன்னு சொன்னான். ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா?
அவனை உன்னால அடையாளம் காட்ட முடியுமா?
காட்டுறேன் சார்.
அப்ப
நிறுத்துங்க இன்ஸ்பெக்டர். என்ன இன்ஸ்பெக்டர், யார் இவங்கெல்லாம்? ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்து 4-5 பேர் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் தான் அவங்களை கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க தான் கூட்டிட்டு வந்து அடிக்க சொல்லுங்களா? ஏன் சார் உங்க டிபார்ட்மெண்ட்ல இப்படி எல்லாம் பண்றாங்களா?
நான் என்ன சொல்றேன்னா,
யார சந்தேகப்படுறதுன்னு விவசாயம் இல்ல உங்களுக்கு?
அவர் மேல சின்ன சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம் வந்ததுன்னா இப்படி அடிச்சு போடுறதா?
உங்க அத்தை கொலை விஷயமா தான்.
ஆமா, அத்தை இறந்து போறது ஏன் அத்தை, வருத்தப்பட வேண்டியவன் நான். உங்களுக்கு என்ன வருத்தம்? அதுக்காக பாவம் இவர் இப்படி அடிச்சு போட்டு செத்து போயிட்டாருன்னா உங்களுக்கு வெக்கமா இல்ல? கொலைகாரன் என்ன வீட்டுக்குள்ளே இருக்கா? அப்படியே இருந்தாலும் நானே உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன், போதுமா? முதல்ல உங்களை எல்லாம் வெளியே போக சொல்லுங்க. Please get out.
Sir, அவனே தான் சார், அது எந்த சந்தேகமும் இல்ல சார். அன்னைக்கு பயங்கரமா சண்டை போட்டுக்கினான் சார். இன்னைக்கு ஒரு அடி கூட திருப்பி அடிக்கவே இல்ல சார். சார், அவன் பிரமாதமா நடிக்கிறான் சார். அவன் இப்படி நடிப்பான்னு நான் நினைக்கவே இல்ல சார்.
ஆமா, அவன் நடிக்கிறான்.
Nonsense, stupid. எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறேன்.
என்ன ஏன் திட்டுற?
ஐயோ, உங்களை இல்ல, மெதுவா. பலமா அடிபட்டுச்சா?
தெரியலையே.
கொஞ்சம் இருங்க.
அல்சேஷன் நாய் வாழ்க நமோ. ஹலோ, ஜப்பான்ல இருந்து காரா கொடுங்க. ஹலோ, ஜப்பான் பர்பபாவா? எஸ், here Minna speaking. தோமாரியாக்கா கண்டாக்கா நோட்டாக்க பீச்சு தேத்தா பர்பச்சா புற்பத்தி 1000 1000 நாய் வேணுமா?
விடாதீங்க, அமுங்க.
ஓகே, Honda, Suzuki, Royal Enfield, Yamaha, Ambassador மோச்சல தூத்தியா கொச்சலா பக்கா போக்கா பக்கா நக்க பக்கா. இன்னைக்கு நல்ல கிராக்கி. 1000 நாய் வேணுமா ஜப்பானுக்கு? எப்படி நமக்கு லக்கு தானே?
லம்ப கிடைக்கும். Secretary coming.
Coming sir. Good morning sir. Good morning.
மேல இருந்து வாசிங்க.
முதல்ல நாதஸ்வரம்.
நாங்க வாசிக்கணுமா?
இல்ல சார், கந்தசாமி நாதஸ்வர கச்சேரிக்கு நீங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறீங்க.
அடடடடடட, ஆரம்பிக்கும் போதே மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட்.
அதுல கையில்லாதவங்களுக்கு டபுள் பிரசன்ட் பண்றீங்க சார்.
என்னம்மா கையிலாதவனுக்கு தவளு, வாயிலாதவனுக்கு நாதஸ்வரமா? ப்ரோக்ராமே சரியில்லை. நெக்ஸ்ட்.
டிவில இருந்து வந்திருக்காங்க சார்.
நாய் வாங்குவா?
இல்ல சார், காணாது போற நாயை எப்படி தடுக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்கணுமா சார்?
அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சாதான் முடியும்.
என்ன சார்?
அது இப்ப முடியாதுன்னு சொல்லிடு.
ஓகே, இன்னைக்கு ப்ரோக்ராம் அவ்வளவுதான் சார். வெளியில கஸ்டமர்ஸ் வெயிட் பண்றாங்க. வரீங்களா சார்?
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறோம்.
Thank you sir.
என்ன?
ஐயோ, நான் பேண்டே போடல.
நான் போடல.
டைரக்டர் பாத்துக்குமோ?
இல்ல பாத்துருக்காது.
சரிமா, பேண்ட் போட்டு அவங்களை பாக்கலாம். அதுல விட சட்டி போட்டோம்.
பாத்து வாங்க. Yes, customs coming.
கஸ்டம்ஸா? கஸ்டமர்ஸ்.
ஏதோ ஒண்ணு விடுங்க. கமிங்.
Good morning sir.
வணக்கம்.
பாத்தீங்களா, உலகத்துல உள்ள எல்லா நாய்களும் இங்க இருக்கு. இது அமெரிக்கா, இது ஜப்பான், இது இங்கிலாந்து, இது கொத்தவால் சாவடி.
கொத்தால் சாடி அங்க காய்கறி விற்கிறாங்க.
யோ, நீ சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு நாய் வேணுமா வேணாமா?
ஏங்க இங்க இருக்கிற விற்பனைக்கு தானே?
இங்க இருக்க எல்லாமே விக்கிறதுக்கு தான்.
அப்ப இது என்ன விலைங்க?
யோ, எங்க பிஏவியே கேக்குறேன்.
உங்க பிரிய கேட்கலங்க, பக்கத்துல இருக்க நாயை கேட்டேன்.
அப்படியா? என் பின்னால வா.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
Please wait.
பாத்தீங்களா, உங்களை மாதிரியே ஒரு மூஞ்சி, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நல்லா இருக்குங்க. எத்தனை ஹார்ஸ் பவர்?
ஆர்ட்ஸ் பவரா? நாங்க என்ன விவசாயத்துக்கு பம்பு செட்டா விக்கிறோம்?
என்ன விலைங்க?
2000, அதாவது 1500 ரூபா.
என்னங்க 2000 சொல்லிட்டு 1500 இருந்தாரு.
அது ஒண்ணுமில்ல, 500 ரூபாய் தள்ளுபடி போக மீதி சொல்றாரு.
அது எப்படி?
அது சாப்பிடவே சாப்பிடாது.
அப்பாடா, காசு மிச்சம்.
வெறும் டேபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவோம்.
டேப்லெட்ஸா?
காலையில அனாசின், மெட்டாசின்.
நோவால்ஜின்
நிறுத்துங்க, இதெல்லாம் தலையில மாத்திரம் இல்ல.
நமக்கு தலைவலி மாத்திரை, அதுக்கு விட்டமின் மாத்திரை. பாத்தீங்களா, ரெண்டு அமாவாசையில் பிறந்தது.
கருப்பா இருக்காது என்னங்க?
அது ரெண்டும் கருப்பா இருக்கு, அதை கேக்குறீங்களா? அது தென்னாப்பிரிக்காவில இருந்து புருஷன் பொண்டாட்டியா ஜோடியா ஓடி வந்துட்டாங்க.
பக்கத்துல இருக்க வெள்ளை
அந்த வெள்ளை தானே சொல்றீங்க? அது சின்ன வயசுல புருஷனை இழந்துருச்சு, அதான் விதவையாயிருச்சு.
எனக்கு இந்த விதவை நாயெல்லாம் வேண்டாங்க, சுமங்கலி நாய் தான் வேணும்.
சுமங்கலி நாய் கட்டியில இது எப்படி ஏகப்பட்ட பொட்டு வச்சிருக்கு.
ஆமா, இது எந்த ஊர் நாய்ங்க?
ஊப்பிக்கும் மாப்பிக்கும் பிறந்தது.
ஊட்டி மாப்பியா?
ஊப்பினா உத்தரப்பிரதேசம், மாப்பினா மத்திய பிரதேசம்.
ஆஹா ஆஹா,
ரெண்டுக்கும் கிராஸ் ஆகி பிறந்ததுதான் நாப்பி
மாப்பியா?
நம்ம பிரதேசம்.
ஆஹா, ஆமா, இது என்ன விலைங்க?
2000 ரூபாய்
கொஞ்சம் குறைக்க கூடாதா?
குறைச்சு கொடுக்க கூடாதா? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு 3 கிலோமீட்டர் ஓடி செவரையில் குதிச்சு முடிச்சிருக்கோம்.
சிவரேர் குதிச்சிங்களா?
அது ஒண்ணு இல்ல, நாயை கட்டி போட்டிருந்தோமா, அதை அத்துக்கிட்டு போய் செவரேறு குதிச்சிருச்சு. நாங்களும் செவரேறு குதிச்சு போயிட்டோம்.
குதிச்சான்.
Everything is okay, but என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
என்ன சொன்னீங்க?
மறுபடியும் சொல்லுங்க.
என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தபடி நாயா? எப்படி நாய் வேணும்?
சட நாய்.
சடனாயா?
ஆமா.
உனக்கு பிறந்ததாண்ட சடனாயி.
அப்படியே பிறந்தாலும் இப்படி வழுக்கையா தான் பிறக்கும்.
வருவியா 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 வருவியா? நாய் அறிவிட்டவங்க நாய்க்கு பிறந்தவன்.
Yes, next.
Next.
என்ன எல்லாரும் ஓடிட்டானுங்க?
ஐயோ எல்லாரும் ஓடுறாங்க. ஏய் ஏய், என்ன எல்லாம் ஓடி போயிட்டாங்க?
நல்ல வேலை வந்ததுக்கு இந்த செருப்பாவது மிச்சம்.
ஐயோ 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 ஐயோ, போச்சு போச்சு.
என்ன என்ன
என்னாச்சு?
ஏன் கத்துறீங்க?
எலி எலி எலி.
ஐயோ,
ஐயோ, இவ்வளவு நேரம் துரத்துறதெல்லாம் வேஸ்ட்.
ச்சே, எலிக்கு அப்படி கத்துனீங்க?
எவ்வளவு பெரிய எலி!
ஐயோ,
பாம்பு பாம்பு பாம்பு.
அது பாம்பு இல்ல, ஸ்டெத்தஸ்கோப்.
ஓ, இங்க இங்க.
வாங்க.